ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய நः குலபதேர்வகுளாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகளம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராக்ஷரம் ஆருஹ்ய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். வால்மீகேர்முனிசிம்ஹஸ்ய கவிதாவனச்சாரிணः शृण्वन् ராமகதாநாதம் கோனயாதி பராம் கதிம் வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேதः பிராச்சேதசாதாசீத் சாக்ஷாத் ராமாயணாத்மனா. அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீஷமக்ஷஹந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம் மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. ஆஞ்சநேயமதிபாடலானனம் காஞ்சனாத்ரிகமனீய விக்கிரகம் பாரிஜாததருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனம். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். நம சதசே நம சபாயை. ஸ்ரீமத் ராமாயணம் என்கின்ற இதிகாச சிரேஷ்டத்தில் நம் ஆச்சாரியவரியர்கள் கண்டு பார்த்து உவந்தெடுத்த ரகசியங்கள், அதை ஆதூனிக உலகத்துக்கு, நவீன உலகத்துக்கு நவவிதத்தில் சொல்ல வேண்டும் என்கின்ற ஆகாங்ஷையோடு 5 நாள் சொல்லலாம் என்கின்ற அபிலாஷை, அந்த இச்சைக்கு அனுகுணமாய் ஆக்ஞைக்கு பரிபாலனமாய் நேற்றைய தினம் முதல் நாள் ஸ்ரீமத் ராமாயணத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு ரகசியங்களை ஓரளவுக்கு அனுபவித்தோம். ஏன்னா இதை இன்னும் நம்ம ஆழமா பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்துல கிடைக்கலாம். இது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இது கொஞ்சம் இளைஞர்களுக்கு கொஞ்சம் ரீபேக்கேஜ் பண்ணி சொல்றதுனால இந்த ரகசியங்களுக்கெல்லாம் பேரு இங்கிலீஷ்ல வச்சிருக்கேன். உபன்யாசனமும் தமிழ்ல தான் ஓடிட்டு இருக்கு. முதல் ரகசியம் ஹர் இயர்ஸ் that speak. இதனுடைய ஆழ்பொருள் என்னவென்றால், பூமாதேவிக்கு செவிஸ்தானம் தான் புற்றுக்கள். புற்று விஸ்வம்பரா ஸ்ருதி பவேன மகர்ஷினாயது அப்படின்னு தேசிகன் பாதுகா சஹஸ்ரத்துல எடுக்கிறார். வேதோப பிரம்மண குதூகலினா நிபத்தம் விஸ்வம்பரா ஸ்ருதி பவேன மகர்ஷினாயது. விஸ்வத்தை தரிக்கக்கூடியவள் பூமாதேவி, விஸ்வம்பரான்னு பேர் அவளுக்கு. வேதோப பிரம்மண குதூகலினா நிபத்தம், வேதத்தின் ஆழ் பொருளை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் உபபிரம்மணங்கள் ஏற்பட்டது. உபபிரம்மணங்கள்ல ரெண்டு இதிகாசங்கள், ஒன்னு ஸ்ரீமத் ராமாயணம், மத்தொன்று ஸ்ரீ மகாபாரதம். ராமாயணம் வால்மீகியால் சொல்லப்பட்டது. வால்மீகி பூமாதேவியின் காதுகளான புற்றிலிருந்து தோன்றியவர். அதனால தேசிகன் பாதுகா சஹஸ்ரத்துல என்னன்னு சொல்றாருன்னா, பெருமாளுடைய பாதங்களை தரிக்கக்கூடியது ரெண்டு பாதுகைகள். நான் சொல்றது இது வரைக்கும் புரியுறதோனோ? பெருமாளுடைய பாத கமலங்களை தரிக்கக்கூடியது ரெண்டு பாதுகைகள். இந்த ரெண்டு பாதுகைகளோட பெருமை தெரியணும்னா நம்ம ரெண்டு கண்ணால பார்க்கணுமா. ஒரு கண்ணு எப்பேற்பட்ட கண்ணு? ராமாயணம்ங்கிற கண்ணு. இன்னொரு கண்ணு மகாபாரதம்ங்கிற கண்ணு. ராமாயணம் மகாபாரதம் என்கின்ற இரண்டு கண்களால் பெருமாள் தரிக்கக்கூடிய பாதுகைகளின் பெருமையை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி விட்டிருந்தா அவர் வெறும் உபன்யாசகர். ஆனா சுவாமி தேசிகன் ஒரு கவிதார்க்கிக சிம்மம், ஒரு கவி. அப்ப கவிஞர் ரூபத்துல சொல்றார். அவர் என்ன சொல்றார்? ஒரு கண்ணு ராமாயணம். அந்த ராமாயணம் என்ன? எது விஸ்வத்தை தரிக்கின்றதோ அந்த பூமாதேவிக்கு விஸ்வம்பரான்னு பேரு. அந்த விஸ்வம்பரா என்கின்ற பூமாதேவியின் செவிஸ்தானமாயிருக்கக்கூடிய கரையான் புற்றிலிருந்து தோன்றிய வால்மீகி கொடுத்த ராமாயணம் என்கின்ற ஒரு கண்ணாலும். அப்போ வேதோப பிரம்மண குதூகலினா நிபத்தம் விஸ்வம்பரா ஸ்ருதி பவேன மகர்ஷினாயது. அப்போ பூமாதேவிக்கு செவிஸ்தானங்கள் தான் புற்று. புற்றான வல்மீகத்திலிருந்து தோன்றிய படியார் அவருக்கு வால்மீகின்னு பேரு. அப்போ பூமாதேவிக்கு ஒரு விதத்தில் பிள்ளை என்கின்ற அபிப்பிராயத்தில் கொள்ளலாம். அதே பூமாதேவியின் மீது யஜ்ஞங்களை செய்து பூமியை உழும்போது கிட்டிய பெண் பிள்ளைதான் வைதேகி, ஜானகி, மைதிலி, அவனிஜா, தரணிஜா என்கின்ற சீதா. அப்ப அந்த சீதை பூமிக்கு பெண்ணுன்னா வால்மீகி பூமிக்கு பிள்ளை அப்படின்னா அண்ணா தங்க உறவு. அதனாலதான் ஒருவேளை கர்ப்ப காலத்தில் அவருடைய ஆசிரமம் பக்கமா ராமர் விட சொன்னாரோ என்னவோ. ஏன் சுவாமி விட்டத்துக்கு ஒரு காரணம் சொல்றேளே, ஆனா அவர் ஏன் விட்டார்? அதுதான் நான் சொன்னேன். 35வது தசகம் ஸ்ரீமன் நாராயணியத்துல பட்டத்திரிகள் முடிக்கும் போது சொல்றார், மைதில்யாம் பாபவாச்சா சிவசிவ கிலதாம் கர்ப்பிணீம் அபியஹாசீஹி. ஐயோ, அந்த மைதிலிய நடுக்காட்டுல விட்ட போது என்னால தாங்க முடியலையேன்னு அந்த கட்டம் வரும்போது ரொம்ப துக்கமா இருக்கும். அதனாலதான் நம்ம பெரியவா ரொம்ப சாமர்த்தியமா என்ன பண்ணிவிட்டா, 24,000 ஸ்லோகங்கள் 7 காண்டங்கள் கொண்டதுதான் ராமாயணம். ஆனா பாராயணத்துல மட்டும் நம்ம உத்தரகாண்டத்தை சேவிக்கவே மாட்டோம். அது பட்டாபிஷேகத்தோட முடிச்சிருவோம். The end, வணக்கம், சுபம் எல்லாம் நன்னா முடிஞ்சிரும். அப்புறம் தான் இந்த உத்தரகாண்டத்துல வரும். அது வந்து பட்டத்திரியிலே ஒரு அபிப்பிராயம் என்ன சொல்றாருன்னா, தர்ம அதீதன்னு விட்டார். ராமர் ரொம்ப தர்மத்தை ஃபாலோ பண்றேன்னு தன்னுடைய பர்சனல் லைஃப்ல ஒரு செட்பேக் இருந்தாலும் பரவாயில்லேன்னு வச்சுட்டார் அப்படின்னு ஒரு மேலோட்டமா ஒரு அர்த்தம் சொல்றார். இப்போ விஷயம் என்னன்னா, ஹர் இயர்ஸ் அப்படிங்கிறது பூமாதேவி, அது காதிலிருந்து தோன்றியவர் வால்மீகி, அவர் சொன்னதுதான் ராமாயணம். அப்படின்னா சீதைக்கும் வால்மீகிக்கும் லக்ஷ்மணனுக்கும் ராமனுக்கும் உண்டான சம்பந்தத்தை முதல் ரகசியத்தில் பார்த்தோம். அதோட சேர்த்து ஒரு விஷயம் சொல்லணுமா இருந்தது. அந்த வால்மீகிய பத்தி ராமாயணம் என்ன சொல்லியிருக்கு, நம்ம பூர்வர்கள்லாம் என்ன சொல்லியிருக்கா, இதெல்லாம் பார்க்க போனாலும், தமிழர்கள் எப்படி சொல்லியிருக்கான்னு பார்க்க போனாலும், தியாகராஜர் எடுக்கிறார். கரதிருத சரஜால சுரமதா பஹரணாவனி சுரசுர வனகவீன விலஜ மௌனி கிருத சரித்திர சன்னுத ஸ்ரீ தியாகர ஜனுத ஜகதானந்த காரகா. அதாவது அர்த்த கிரமத்துக்கும் பாடுற கிரமத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் உண்டு. நீங்க அர்த்தம் வச்சு பாடினேன்னா கொஞ்சம் எங்கேயோ இடிச்சுட்டே போகும். அது எதுவோ நம்ம அந்த மண்ணை அந்த காவேரி மணல்ல போய் உக்காந்துன்னு எல்லாரும் ஜோன்னு பாடும்போது என்ன வார்த்தை எங்க பிரியறதுன்னா நம்ம பார்க்கவே கூடாது. இப்போ அந்த மாதிரி கரதிருத சரஜால அசுரமதாபஹரண அவனீசுரசுராவன வன கவீன பிலஜ மௌனி கிருத சரித்திர சன்னுத ஸ்ரீ தியாகராஜனுத பிலஜ மௌனி இன கவீன பிலஜ மௌனி இன கவீன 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 கவிஞன், இனன சூரியன். கவிஞர்கள் ஒரு கோஷ்டி என்றால் அதில் சூரியன் உதித்தார் போல் இருக்கக்கூடியவராம் வால்மீகி. கவீன அவர் எங்கிருந்து தோன்றியவர்? கரையான் புற்றிலிருந்து தோன்றியவர். பிலஜ மௌனி கிருத சரித்திர, அதாவது கவிஞர்கள் கூட்டத்தில் சூரியனை போல் இருக்கக்கூடிய வால்மீகி, பூமாதேவியின் செவிஸ்தானமாயிருக்கக்கூடிய கரையான் புற்றிலிருந்து தோன்றிய வால்மீகி, அவர் ரச்சனம் பண்ணின ராமாயணம் இன கவீன பிலஜ மௌனி கிருத சரித்திர சன்னுத ஸ்ரீ. அப்போ அந்த வால்மீகியின் பெருமை, நாம் ரகசியத்தில் கொண்டாடக்கூடிய பெருமையை தியாகராஜரும் கொண்டாடுறார். இது முதல் ரகசியம். ரெண்டாவது கேட்ச் 24, 24 அக்ஷரங்கள் பொருந்திய காயத்ரி மந்திரம்.
இதற்கும் பார்த்தோம், வெவ்வேறு தேவதைக்கு ஒவ்வொரு காயத்ரி இருந்தாலும் சூரியனுக்குன்னு இருக்கக்கூடிய காயத்ரி தான் சூரிய காயத்ரி, சாவித்ரி என்கின்ற காயத்ரி. அது துவங்குவது தத்சவிதுர்வரேண்யம் இல்லையே சுவாமி? பிரணவத்தை சொல்லி பூர்புவ சுவஹ அதெல்லாம் இன்ட்ரோடக்ஷன். மந்திரம்னு பார்த்தேன்னா தத்சவிதுர்வரேண்யத்துலதான் ஆரம்பிக்கும். அதுல ஆரம்பிச்சு 24 அக்ஷரங்கள்ல முடியும். இதுல எந்த ஆர்டர்ல தத்சவிதுர்வரேண்யம் பர்கஹ எந்த ஆர்டர்ல காயத்ரி மந்திரங்கள் அக்ஷரங்கள் இருக்கோ அதே ஆர்டர்ல தான் ஒவ்வொரு ஆயிரத்தின் முதல் ஸ்லோகத்தின் முதல் எழுத்து அதே ஆர்டர்ல இருக்கு. அதனால இந்த 24 அக்ஷரங்களின் சேர்த்தி டாவின்சி கோட் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம வால்மீகி கோடுன்னு ஒண்ணு எழுத வேண்டியதுதான். அப்பேற்பட்ட மகனீயர். இதுல சந்தர்ப்பவசமா சொல்றேன், சனாதன தர்மம் எல்லா விதமான சாஸ்திரங்களை ஆதரித்து பேசினாலும் ரொம்ப உகக்கக்கூடியது கணிதம். அது என்னவோ அது வெண்டைக்காய் சாப்பிட்றதுலேருந்து ஆரம்பிச்சு ஏதோ கணிதம் வரணும் வரணும்னு வச்சுட்டா. எல்லாமே கணிதம் தான். வேதத்துல நீங்க பார்த்தேன்னா 4 வேதம் 6 அங்கம். இந்த 4 வேதங்களிலும் 4 பகுதிகள், பிராமணம், ஆரண்யகம், சம்ஹிதா, உபனிஷத். அதே மாதிரி அந்த வேதங்களை நன்றாக கற்று தேர்ந்தவர் கணபாட்டி. கண அங்கேயும் வந்துருது. சஹசிரநாமத்தை முடிச்சுட்டு அம்பாள் வந்து சிவனை கேட்கும் போது ஸ்ரீராம ராம ராமேதின்னு ராம. ஏன்னா இது நிறைய தடவை நீங்க கேள்விப்பட்டுக்கலாம், சங்கீத சாஸ்திரத்திலேயும் மேளகர்த்தா ராகத்துல வரும். கடபயாதி சங்கியான்னு பேர். அ ஆ இ ஈ உ உ அது ஒரு அக்ஷரங்கள். க க க க ங ச ச ஜ ஜ ஞ ட ட ட ட ண த த த த ந. 1 2 3 4 5 6 7 8 9 0 1 2 3 4 5 6 7 8 9 0. ப ப ப ப ம 1 2 3 4 5 ய ர ல வ ஷ ஷ ச ஹ 1 2 3 4 5 6 7 8. அதை வச்சுதான் ராம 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 ய ர ரங்கிறது ரெண்டாவது அக்ஷரம், ப ப ப ப ம மாங்கிறது அஞ்சாவது அக்ஷரம். ராம 2 × 5 10, ராம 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 10 × 10 × 10 10 power 3 1000. அந்த கணக்கை வச்சுதான் அம்பாள் சஹசிரநாம தத்துல்யம்னு சொல்றா. இப்ப மேளகர்த்தா ராகத்துல தீர சங்கராபரணம், தி 9, த 9வது அக்ஷரம், ர ய ர ரெண்டாவது அக்ஷரம் 92, திருப்பி போடணும். அப்ப 29வது மேளகர்த்தா தான் தீர சங்கராபரணம். 59 திருப்பி போட்டேன்னா 65, அதுதான் மேச்ச கல்யாணி. எல்லாமே கணக்கை வச்சுதான் வரும். பட்டத்ரீள் ஆயுராரோக்கிய சௌக்கியம்னு முடிச்சார். அஞ்சாவது நாள் நான் எங்க உபன்யாசம் 2023 பண்ணும்போது சொன்னேன், it corresponds to 17,13,228th day, which corresponds to the 27th November 1587. அப்படின்னா ஒரு கவிஞன் முடிக்கும் போது கூட கணிதத்தை யூஸ் பண்றார். ஒண்ணுமே இல்ல, காஞ்சிபுரத்துக்கு சத்யவிரத கஷேத்திரம்னு பேர்.
காஞ்சிபுரத்துக்கு சத்திய விரத கஷேத்திரம். சத்திய ச ய ர ல வ ஷ ஷ ச ச 7 ய ய 1 71. அதனாலதான் இப்போது பீட்டத்தை அலங்கரித்த பெரியவா காஞ்சி பீட்டத்துல சத்திய சந்திரசேகரேந்திரன் வருது இல்லையா, 71. அந்த சத்திய கரஸ்பாண்ட்ஸ் டு 71. அப்போ நம்ம பெரியோர்கள் ஒவ்வொரு இடத்திலும் கணிதத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கிறது இதுல தெரிகிறது. அப்பேற்பட்ட அந்த காயத்ரி மந்திரத்தின் பெருமையை பார்த்தோம். இதுல யாதிருச்சிகமாய் நேற்று சொல்லும் போது பீகார்ல இருக்கக்கூடிய ஒரு கோவில் தேவ் அப்படின்னு பேர். அந்த தேவுங்கிற கோவில்ல 1300-400 வருஷங்களுக்கு முன்பு இருந்த ஒரு கவி, அவருக்கு மயூர கவின்னு பேர். அவருக்கு லெப்ரசி வந்துடுத்து, குஷ்டரோகம் வந்துடுத்து. குஷ்டரோகம் வந்ததுனால சூரிய பகவானை பிரார்த்தித்து, எப்படி பட்டத்திரிகளுக்கு வாதரோகம் வந்து நாராயணியத்தை ரச்சனம் செய்தாரோ, இவர் சூரிய பகவானை பிரார்த்தித்து சூரிய சதகம்ங்கிற கிரந்தத்தை ரச்சனம் பண்ணார். அதுல ஒரு ஸ்லோகம் உங்களுக்குலாம் ஒரு சாம்பிள் கொடுக்கறதுக்காக. சீக்ரக்ராணிங்கிரபாணீன் விரணிபிரபகணைர் கர்கரா வியக்த கோஷான் தீர்காக்ராத நானகோகைஹ புனரபி கடயத்யேக உல்லாகயன்யஹ கர்மாம்சோஸ்தஸ்ய வோந்தர்த்விகுண கணகிருண நிக்ன விர்நிக்ன விருத்தே தத்தார்கா சித்தசங்கைஹ விததது கிருணயः சீக்கிரமம்ஹோ விகாதம். ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஸ்லோகம், சதக ரூபேண கொடுத்தார். இந்த சூரியனுக்குரிய ஸ்லோகத்துக்கு வியாக்கியான மண்டபர் சொன்னார், குஷ்டரோகிணஹா எஸ்ய கிரண சேவையா. எவன் ஒருவனுக்கு குஷ்டரோகம், அந்த காலத்துல leprosy was very common, skin disorder வந்தவா சூரியனுக்கு பிரார்த்திக்க வேண்டும். அதனால்தான் தீட்சிதர் ரச்சனம் பண்ணும் போதும் காரிய காரணாத்மக ஜெகத் பிரகாஷ சிம்ஹராஷ்யாதிபதே ஆர்ய வினோத தேஜஸ்பூர்த்தே ஆரோக்கியாதி பலத கீர்த்தே, ஆரோக்கியாதி பலத கீர்த்தேன்னு எடுத்தார். அதனால பாரத தேசத்துல பிராச்சீன காலத்திலிருந்து சூரியனுக்கு வழிபாடு செய்தால் நமக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும், நமக்கு ஸ்கின் ரோகம் போகும்னு இருந்தது. ஏன் இதை நான் ரொம்ப ஸ்பெசிபிக்கா சொல்றேன்னா, ஈரானை சார்ந்தவாளுக்கு அந்த காலத்துல பால்லவாள்னு பேர். பல்லவர்கள் வேறு, நமக்கு தமிழகத்தை ஆண்டு வந்த மன்னர்களுக்கு பல்லவாள்னு பேரு. இது பாஹ்லவ, PAHLAVA, பக்லவான்னு டர்க்கியில ஒரு ஸ்வீட் கிடைக்கும், அந்த மாதிரி இது பால்லவ அப்படின்னு ஒரு ஒருத்தர்.
இந்த வகையினர் ஈரான் தேசத்தில் இருந்தா, அதெல்லாம் பர்ஷியான் பேரு. அந்த பால்லவாளை பத்தி விஷ்ணு புராணத்துல சொல்லியிருக்கா. ஸ்ரீமத் ராமாயணத்துல வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்ரருக்கும் ஒரு காலகட்டத்தில் போர் ஏற்படும் போது பால்லவாள் வந்ததா அந்த இடத்துல பிரஸ்தாபிக்கிறார் வால்மீகி. அப்ப பால்லவாளுங்கிறது இன்னைக்கும் இப்ப இந்த ரெஜீமுக்கு முன்னாடி இருந்தவர்களுக்கு ஷா பால்லவின்னு பேர். இன்னைக்கும் ஈரான்ல நீங்க போய் பார்த்தேன்னா அவருடைய சர்நேம்ல பால்லவாள்னு இருக்கும். ஹெரோடாட்டஸ்ன்னு அந்த காலத்துல ஒரு டிராவலர் இருந்தார். அவர் வந்து யூரோப்லேருந்து வந்தவர். அவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுறார் அவர் பர்ஷியால பார்த்ததை. அந்த காலத்துல பர்ஷியால யாராவது குஷ்டரோகம் வந்துடுத்துன்னா நீ ஒரு பெரிய அபச்சாரப்பட்டுட்டே, சூரியனுக்கு எதிர்க்க அபச்சாரப்பட்டுட்டேன்னு நாடு கடத்தி வச்சுடுறதா அவர் புஸ்தகத்துல எழுதியிருக்கார். அதற்கு நேர்மார் பாரத தேசம், யாருக்காவது குஷ்டரோகம் வந்தால் சூரியனை பிரார்த்தின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் அர்ச்சனை பண்ணுவாளாம். சோ இப்ப வந்து இந்த யூஎஸ்ல ஒரு கான்செப்ட் வந்தது, DEIன்னு, டைவர்சிட்டி இன்க்ளூசிவிட்டி அண்ட் ஈக்குவாலிட்டின்னு. நம்ம தான் ஈக்குவலா இருந்திருக்கோம், லிபரலா இருந்திருக்கோம். அதனால அப்பேற்பட்ட ஒரு சூரிய பகவானுக்குரிய வழிபாடு இது. ஸ்ரீமத் ராமாயணத்துக்குள்ளேயே யுத்த காண்டத்துல ராமருக்கு கொஞ்சம் சோர்வு ஏற்பட்ட போது ததோ யுத்த பரிஸ்ராந்தம் சமரே சிந்தையா ஸ்திதம் ராவணம் ச அக்ரதோ திருஷ்ட்வா யுத்தாய சமுபஸ்திதம் தெய்வதைஷ்ச சமாகம்ய திரஷ்டும் அப்யாகதோரணம் உபாகம்யாப்ரவீத் ராமம் அகஸ்த்யோ பகவான் ரிஷிஹி ராம ராம மகாபாஹோ ஸ்ருணு குஹ்யம் சனாதனம் ஏன சர்வான் நரீன் வத்ச சமரே விஜயிஷ்யசி ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் ஜயாவஹம் ஜபே நித்யம் அக்ஷய்யம் பரமம் சிவம் சர்வமங்கலமாங்கல்யம் சர்வ பாப பிரணாசனம் சிந்தாசோக பிரசமனம் ஆயுர்வர்தனம் உத்தமம். ஆயுர்வர்தனம் உத்தமம், for longevity, long good health, எல்லாத்துக்கும் சூரியனை வழிபட வேண்டும். அப்ப ராமாயணத்துக்குள்ளேயே ராமர் சூரியனை பற்றி ஒரு ஸ்லோகம் சொன்னதா இருக்கு. சூரிய சதகத்துல கவி சொல்லியிருக்கார். மகாபாரதத்துல வனபர்வால அந்த திரௌபதியானவள் பஞ்சபாண்டவாளுக்கும் சோரிட்டு மற்றவர்களுக்கும் இட வேண்டும் நினைச்ச போது சூரியனுக்கு அஷ்டோத்தர சதநாமாவளி பாடி அந்த காலத்து இன்ஸ்டா பாட், அதுக்கு அக்ஷய பாத்திரம்னு பேர். அதை வாங்கிண்டா அந்த அக்ஷய பாத்திரத்துல கொஞ்சம் விஞ்சி இருந்தது, அதெல்லாம் உங்களுக்கு அந்த சரித்திரம் எல்லாம் தெரியும். அப்ப சூரிய வழிபாடுங்கிறது அவ்வளவு பிராச்சீனம். அந்த சூரியனுக்கு அந்தர்யாமியாய் இருக்கக்கூடிய நாராயணனை வழிபடுவதற்காகத்தான் காயத்ரி மந்திரம் ஏற்பட்டது. அந்த காயத்ரி மந்திரத்தை ராமாயணம் சொல்லுவதால் ராமாயணத்தில் இருக்கக்கூடியது ரெண்டாவது ரகசியம் கேட்ச் 24 அப்படிங்கிற ரகசியம். இப்போ மூன்றாவது ரகசியம், இது நம் தமிழகத்துக்கு ரொம்ப சம்பந்தம் பெற்ற ஒரு ரகசியம், the invincible triad that settled for an islet. வேதத்துல ரெண்டு துவனிகள் பிராச்சீனத்துல பகவானுடைய கண்டத்திலிருந்து தோன்றியவை அப்படின்னு நம்ம பெரியவாள்லாம் சொல்றா. ஒன்று பிரணவம், மத்தொன்னு அத அப்படிங்கிற சப்தம். பெருமாளுடைய கண்டத்திலிருந்து நேர்முகமாய் தோன்றிய துவனிகள் ரெண்டு, ஒன்று பிரணவம், மற்றொன்று அத. பிரணவத்துலதான் வேத மந்திரங்கள்லாம் ஆரம்பிக்கும். அரிஹி டேஷ் சொல்லிட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம் இல்லையா? ஏன் சுவாமி பிரணவத்தை சொல்லக்கூடாதான்னு? அது சபையில சொல்லக்கூடாதுங்கிறது பெரியோர்களுடைய ஒரு எண்ணம். பிரணவத்தை வாய் திறந்து அது என்னன்னு சொல்லக்கூடாதான், அது ரொம்ப ரகசியமான ஒரு விஷயமா இல்ல. இப்ப எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோமே, சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அதை சொல்லக்கூடாதுன்னு வச்சுட்டு இருக்கா, அது பிரணவம்னு பேரு. ரெண்டாவது அத. அத சப்தத்துலதான் பிரம்மசூத்திரங்கள் தொடங்கும். அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா அத சப்தத்துல தொடங்கும். இந்த பிரணவத்துல மூணு சவுண்ட் உண்டு, அ உ ம, அகார உகார மகாரங்கள். இப்ப நம்ம ராமாயணத்துக்கு போவோம். ஸ்ரீமத் ராமாயணத்துல ராமர், சீதை, லக்ஷ்மணன் மூணு பேரும் காட்டுல நடந்து போயிட்டு இருக்கா.